ஒரு குவாட்ராடிக் ஈக்குவேஷனுக்கு ரூட்ஸ் எப்படி கிடைக்குது, காம்ப்ளெக்ஸ் ரூட்ஸ்லாம் எப்படி கண்டுபிடிக்கப்படுது, அதை விசுவலைஸ் பண்ணி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒய் ஈக்குவல் டு அப்படின்னு ஒரு குவாட்ராடிக் ஃபங்க்ஷன் எடுத்துக்கிறோம். இது ஈக்குவல் டு ஜீரோ வச்சு அது குவாட்ராடிக் ஈக்குவேஷன். அதோட ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஆக்சிஸை எங்கே கட் பண்ணுதோ அந்த வேல்யூ தான் இதோட ரூட்ஸு. அதாவது ஒன்று கமா மூணை எடுத்து இதில் சப்ஸ்டிட் பண்ணால் ஜீரோ கிடைக்கும். அதனால் ஒன் கமா த்ரீ தான் இதோட ரியல் ரூட்ஸ்னு பேர். இப்போ இதே பார்த்தீங்கன்னா இது டூங்கிற ஒரு வேல்யூ எடுத்து சப்ஸ்டிட் பண்ணோம்னா இந்த குவாட்ராடிக் ஈக்குவேஷனோட ரூட்ஸாக கிடைக்கும். இதே இந்த ஈக்குவேஷனை பார்த்தீங்கன்னா அது எக்ஸ் ஆக்சிஸை கட் பண்ணல, அதனால் இதுக்கு நோ ரியல் ரூட்ஸ்னு லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்த்துருப்போம். அதே டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ரூட்ஸ் வந்து என்னன்னு சொல்லுவோம், two plus i two minus i complex roots இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஆனால் இதை நம்ம இந்த மாதிரியான கிராஃபில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காது. இந்த வீடியோவில் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த complex roots two plus i two minus i three D graphics வியூவில் அதே கிராஃபை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ இதோட ரிஃப்ளெக்ஷன் கிராஃபை நம்ம வரைஞ்சிட்டு அதை நைன்டி டிகிரி ரொட்டேட் பண்ணோம்னா நமக்கு இதை மாதிரியான வியூ கிடைக்கும். பாருங்கள், நைன்டி டிகிரி ரொட்டேட் பண்ணுவோம். இதை த்ரீ டி கிராஃபிக்ஸ் வியூவில் ரொட்டேட் பண்ணி அப்படியே கிடைக்குது பாருங்கள். ஏற்கனவே இருக்கிற கிராஃபோட ரிஃப்ளெக்ஷனை என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள், அப்படியே நைன்டி டிகிரி ரொட்டேட் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த எக்ஸ் ஆக்சிஸாக இருந்தது இங்கே நமக்கு ஒரு பிளேனாக மாறி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒரு பிளேனாக மாறி இருக்குல்ல, அதில் அந்த ரிஃப்ளெக்ஷன் கிராஃப் வந்து ஒரு ரெண்டு இடத்துல வெட்டுது. அதோட எக்ஸ் கோஆர்டினேட்டையும் இசட் கோஆர்டினேட்டையும் பாருங்கள், டூ ஒன்றுன்னு இருக்குது, இன்னொரு இடத்துல டூ மைனஸ் ஒன்று இருக்குது. இதுதான் நமக்கு தேவையான காம்ப்ளெக்ஸ் ரூட்ஸ். அதாவது two plus i two minus i அப்படின்னு கிடைக்குது. Two plus i two minus i தான் இந்த ஈக்குவேஷனோட complex roots, two plus i two minus i. இதே x square minus four x plus சிக்ஸ்னா பாருங்கள், two plus one point four one i comma two minus one point four one ஐன்னு கிடைக்குது. அதாவது two plus root two i two minus root two ஐங்கிறது இதோட காம்ப்ளெக்ஸ் ரூட்ஸு. இதுவும் நமக்கு இங்கே விசுவலைஸ்டாக நமக்கு தெரியுது பாருங்கள். அதாவது அந்த பேஸ் பிளேனில் எந்த இடத்துல இன்டர்செக்ட் ஆகுதோ அந்த பகுதி தான் நமக்கு கிடைக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் ரூட்ஸ். அதில் எக்ஸ் கோஆர்டினேட்டையும் இசட் கோஆர்டினேட்டையும் நம்ம எடுத்துக்கிறோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஏபிசிங்கிற வேல்யூவை இந்த ஈக்குவேஷனில் மாற்றி அதோட காம்ப்ளெக்ஸ் ரூட்ஸை விசுவலைஸ்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அதாவது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸ்னால் என்ன வரும், plus or minus root six i தான் ஆன்சர். அந்த ரூட் சிக்ஸ் ஐங்கிறது இப்போ நமக்கு த்ரீ டி கிராஃபிக்ஸ் வியூவில் விசுவலைஸ்டாக தெரியுது பாருங்கள். ரூட் சிக்ஸ் ஐங்கிறது எப்படி கிடைக்குதுங்கிறது two point four five Z கோஆர்டினேட்டாக இருக்குது, minus two point four five இருக்குது. நமக்கு அதோட இசட் கோஆர்டினேட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு எக்ஸ் கோஆர்டினேட்டு ஜீரோ இருக்கிறதுனால அது zero plus two point four five i அப்படின்னு நமக்கு அதோட ரூட்ஸ் கிடைக்குது. இவ்வாறாக நம்ம ஈக்குவேஷனை இதில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணுறது மூலமாக காம்ப்ளெக்ஸ் ரூட்ஸ், அதாவது அன்ரியல் ரூட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்சி வழியில் காண்பதற்கு வாய்ப்பு இதன் மூலமாக நமக்கு கிடைக்குது. நன்றி, வணக்கம்.